பாதாம் பிசின் பத்து அற்புத நன்மைகள். நான்கு. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. நார்ச்சத்து நிறைந்த பாதாம் பிசின் செரிமான அமைப்பு ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. மூன்று. மலச்சிக்கலை தடுக்கிறது. இது உணவை எளிதில் செரிமானம் செய்ய உதவுகிறது மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உடலில் சிறப்பாக உறிஞ்சப்படுவதை அதிகரிக்கிறது. இரண்டு. உடலில் நீர்ச்சத்தை பராமரிக்கும். பாதாம் பிசின் உடலில் நீரை தக்க வைத்துக் கொள்ளும் பண்பைக் கொண்டுள்ளது. இது நீரிழப்பை தடுக்க உதவுகிறது. ஒன்று. உடல் சூட்டை குறைக்கும். பாதாம் பிசின் இயற்கையாகவே குளிர்ச்சி தன்மை கொண்டது. இயற்கையான குளிரூட்டியாகச் செயல்பட்டு உடல் சூட்டை குறைக்க உதவுகிறது.
முழுமையான வீடியோவிற்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பார்க்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம டாப் டென் அனைத்தும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.